ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை உன் அப்பன் முருகன் நான் உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை பற்றி ஞாபகம் இல்லாமல் இருந்த உன்னுடைய துணையின் மனதில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகின்றது தங்கமே. இது உனக்கான பொன்னான நேரம். இந்த வாய்ப்பை நீ தவறவிட்டு விடாதே. இப்பதிவு நிச்சயம் உன் கண்ணில் பட்டால் நீ மிகவும் அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருப்பாய் என்பதை அப்பா உனக்கு உணர்ந்துதான் நான் உன் கண்ணில் படும்படி செய்தேன் தங்கமே. நீண்ட நாட்களாக நீ வேண்டிய ஒன்றை நான் தரப்போகின்றேன். நீ எதை ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாயோ அது உன்னுடைய கைகளில் இனி கிடைக்கப் போகின்றது. மிக பெரிய உதவி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகின்றது. உன்னுடைய மிக பெரிய ஆசை நிறைவேற போகின்றது தங்கமே. உனக்கான வேலையை எடுத்துக்கொண்ட நான் இப்பொழுது அதைவிட சிறப்பான வேலையை உனக்கு வாங்கித்தர போகின்றேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. என்னை மனதார நினைத்து கொண்டு இருந்தாலே போதும். இது நீ என்னை அறிந்து கொள்வதற்கான நேரம். சரியாக பயன்படுத்தி கொள் தங்கமே. இத்தனை நாட்களாக உன் துணையின் ஞாபகம் உன்னை பாடாய் படுத்தி கொண்டு இருந்தது. எப்பொழுதும் எங்கு சென்றாலும் நான் அவரைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர் என்னை ஒரு நொடி கூட நினைக்கவில்லை என்று நீ என்னிடம் வருந்தினாய் தங்கமே. ஆனால் நீ நினைப்பது போல அல்ல. இப்பொழுது உன்னை பற்றி ஞாபகமே இல்லாத உன் துணையின் மனதில் மாற்றம் ஏற்பட்டு உள்ளது தங்கமே. அதுவும் மிக விரைவில் உன்னை பற்றி அறிந்து கொண்டார். உன் உண்மையான பாசத்தையும் நேசத்தையும் புரிந்து கொண்டு உன்னோடு வாழ்வதற்காகவே வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு நிச்சயம் இருக்கும். அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை நீ சகித்து கொண்டு இரு தங்கமே. நான் மாற்றி காட்டுகின்றேன். இப்போது உன் துணையின் மனமும் மாறிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன் துணையுடன் சேர்ந்து புத்தம் புது வாழ்க்கையை நீ புது பொலிவுடன் வாழப் போகின்றாய் தங்கமே.
நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி இரட்டிப்பு மகிழ்ச்சி தானாக தேடி வரும். அப்பொழுது நீ எனக்கு மனமார நன்றியும் கூறுவாய். உன் துணை முழுமையாக மாறி விட்டார் தங்கமே. இனி உன்னிடம் பாசமாகவும் அன்பாகவும் மட்டும்தான் நடந்து கொள்வார். இது இந்த அப்ப முருகனின் சத்திய வாக்கு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.